ஜிம்மி ஓடு.
வா எந்திரி.
ஏய் ஜிம்பா ஓடு.
ஏ
ஜிம்பா தானே வந்து.
என்ன பேருன்னே தெரியல.
ஜிம்பா.
நாய் ரெண்டு மூணு வளர்க்குறாங்க.
ஓ ஜிம்பா போ. போக மாட்டேங்க மாமா.
சுரேஷ் குட்டி இருந்தா
ஏய் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அவுத்தீங்களா? கொஞ்சம் அவுத்தீங்க.
ரெண்டாந்த குட்டி இந்த
இது தெரியும்.
எந்திரி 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 கொஞ்சம்.
எந்திரி எந்திரி
ஐயோ பாவம் அழுத்தீங்க.
எந்திரி.
ம்
அடிச்சா போகாதடா.
<laughs> ஏய் நீ எங்க?
அப்படியே குனிஞ்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு கிடக்கு.
வேணாம், அடிக்க வேணாம்.
வா
அங்கிட்டு போடுங்க நீ கொஞ்சம்.
வா வா வா. எந்திரிக்குமா?
எவ்வளோ அழுத்தம்,
இங்கன ஒரு சேர் மட்டும் போட்டுறா.
எவ்வளோ அழுத்தம்.
Hi Karthi.
hi Karthi, வாங்க வணக்கம்.
This is a like Lee
ரெண்டு சீட்டு நாலு சீட்டு இருக்கு.
like thank you first like thank you thank you.
Thank you thank you so much.
I am sorry. Don't know. I don't Noah எனக்கு தெரியாதாமா.
O <laughs> நவுத்திங்க மாமா, அதை எடுத்துக்கோங்க.
<laughs>
ஆ அப்படியே
நாளைக்கு இந்த நாயை புளியாடிக்குதா?
புடிங்க.
ரொம்ப நாளாச்சுல்ல லைவ் போட்டு.
ஆமா ஆமா.
அதனால தான் கார்த்தி அடிக்கடி
<laughs>
ஊர்ல இருக்கோம். நம்ம ஊர்ல இருக்கோம்.
ம்.
புதுக்கோட்டையில. அதனால இங்க நெட்டு வந்து ரொம்ப ரேரு.
கார்த்தி சாப்பிட்டீங்களா? கார்த்தி என்ன சாப்பிட்டீங்க?
சித்தப்பு.
<laughs>
<laughs> I am sorry.
I am sorry.
ஏன் Sorry?
ஆமா, ஏன் சாரி சொல்லுங்க கார்த்தி.
எங்க அவங்க பேசுற கேட்கவே மாட்டேங்குது.
அவங்க வேறு எப்படி கேட்போம்?
ம்.
ஏய் அப்பையிலேருந்து நாங்க அப்பையிலேருந்து பேரன் கூட ஏய் இவங்க அம்மா வந்து எனக்கு அத்தை, ஒரு அத்தை பேசுனாங்க. எங்க அம்மாவோட அத்தை சொந்த அத்தை.
எப்பா சாப்பிட்டு போங்கயா.
இருக்கட்டுங்க. சோற சூடா சொல்லிய பிள்ளைக்கு.
சாப்பிடுங்க.
குளிருக்கு இலமாவா?
ம்
என்னடா வேணும்?
மங்கள தண்ணி காலையில் சுட்டா சுட்டா ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போங்க.
பா ஆமா.
ஆ?
குடிக்க கூடாயா?
வெந்நீர் காலையில் அடுப்பு கொதிக்க கொதிக்க
தாயே இங்கே
நான் அ தமிழ்ல தான் டைப் பண்றேன்.
ஆளுக்கு ரெண்டு டம்ளர். மூணு ஊத்துறோம் வாங்க.
எடுத்து போய் ஊத்திக்க தலைகீழா.
உங்களுக்கு மாறி வந்து
நான் குளிச்சுட்டேன், நான் சுட காய வச்சு.
இந்தாம்மா பாவம்.
நாங்க குளிக்காதவங்களா?
ஆ அட குளிருதுன்னுப்பா, நானும் சொல்றேன், நான் தான் சொல்லணும்.
செக் பண்ணுங்க சித்தப்பு. ஆ மாறி கிடக்குதா? செட்டிங்ஸ்ல தானே போய் மாத்தணும்.
என்ன
ஏப்பா இரு, எந்த ஓட்டி தரேன்,
நம்பர் சொல்லு.
தமிழ்ல தானே டைப் பண்றாராமா?
சாப்பிட்டு போ.
ஆனா மாத்தி வருதாமா.
என்னோட
ம்.
இந்த இரு, நாங்க சுட்டுக்கிறோம் இன்னொன்னு.
அதான் இன்ஸ்டா ஐடியில வருது.
இருப்பா செக் பண்ணி பார்ப்போம்.
ஐயா குளூர்ல போறியா? இந்தாயா.
இல்ல இல்ல, நீங்க எங்க ஃபாரினா போறோமாங்க?
இல்ல இல்ல, நான் இருக்கு, நான் இருக்கு, நாங்க சுட்டுக்கிறோம்.
இந்த இருக்கிற நாலு வீட்டுக்கு குளூர்ல போறோம். இங்க மணி, இங்க மணி.
சரி கொண்டா கொண்டா அதை கொண்டா.
குளிருது குளிருதுங்கிற வெப்பம் ஜாகனம் இருக்கு எனக்கு.
இங்கே வா, அதை சாப்பிட்டு.
என்ன எத்தனை நம்பர் இருக்கு?
சோளக்காலி சுட்டுக்கிட்டு இருக்கா அப்பதான்.
மணி ஏழு மணி என்ன மணி
இந்த விரல நீவுங்க நீங்க.
ஹலோ! ஆ ஓகே தான். மாறி தான் கிடக்கு. மாறி தான் இருக்கு, மாறி தான் இருக்கு.
மணி இந்த நம்பர் அறுபத்தஞ்சாம் நம்பரு.
அது செட்டிங்ஸ் தான் போய்
இதே
அறுபத்தஞ்சு ரீசார்ஜ்
மாத்த
வேலையா
பண்ணுங்க.
முடியும்.
காஞ்சி விடுங்க.
அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல,
வேக வேகன்னு வேலை பார்க்குறேன், கண்ணு சரியில்லை.
இருக்கு.
ஆ ஆமா சித்தப்பு. இனிமே போய் மாத்த முடியாதுல்ல.
கண்ணு தெரியலன்னா வீட்டில் இருங்க.
ஹாய் ஹரிசன் வாங்க வாங்க.
முடியாத வயசுல கண்ணு தெரியாம இதனை
வாங்க வணக்கம்.
அண்ணா அன்ட்டு ரொம்ப
மாதிரி யாரா?
இந்த கண்ணுல பிடிங்கி போடுறதுக்கு தான் இந்த மாதிரி பரவ பரவன்னு இந்த கையை வீங்க வச்சுட்டாங்க.
அ ஆ என்ன பண்றது? டைம் இல்ல நமக்கு. இங்க ஊர்ல இருக்கோம். அதனால நம்மளால பேச முடியல.
முடியலைன்னு வீட்டில் இருந்துட்டா புழு கட்டிக்கிட்டு வந்தால் போகணும்
நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஆஷிக்
ஹாய்.
நம்பர்
அ
சம்பளம்.
ஆறு பேர் பத்து நம்பர் சொல்லுங்க.
ஜன்ஃபா. ஹாய் ஹாய் வாங்க வணக்கம்.
சரி அதை கொடுங்க.
எங்களுக்கா? நான் வேற
மூணு பேரும் ஆளுக்கு ஒரு புறம் கரண்டுங்க.
என்னமாயா?
மூணு பேரும் ஆளுக்கு ஒரு புறம் கரண்டுங்க.
ஏன்னா இப்போ உள்ள பயில முன்னில எடுத்து பண்றாங்களே.
டேய்
ம் டேய்
படுக்கணும், விட்டு விட்டு படுக்கணும்.
ம் குச்சி போட்டு பாருங்கம்மா. கண்டுபிடி.
அது என்ன தேங்கிறது?
அதை மட்டும் தான் கூப்பிடுங்க. அதெல்லாம் கோச்சிக்க கூடாது.
தேங்காய் கொடுத்து அது
பாரு ஜல்லுன்னு போற பாரு.
எந்திரி கம்பி.
எங்கிட்ட பாரு பாரு. ம்
ம்.
ஆ நீச்சல் அடிக்குது புள்ள.
அந்த ஆயா பணியாரம் எடுத்து
ஆ காலை உதறணும். ம் காலையும்
பணியாரம்
வருதான்னு பார்ப்போமா?
உதறணும், கையும் உதறணும். ஆ
பணியாரம்
ஆறு
அந்த ஆயா,
என்னம்மா ஃபோன் பையன் இருக்கையில பணியாரங்களா?
அந்த ஆயாவுக்கு கொடு.
ஏம்மா
என்னாச்சு?
முடியலப்பா, காலு எல்லாம் ரொம்ப ஓட்டாண்டியா இருக்குது.
வீடு வாசல்லாம் கழுவணுமா?
ஆமாம், நாங்கள் வெள்ளிக்கிழமை வீட்டில் கோயிலுக்கு போகிறேன்னாங்க வெள்ளாவடி.
ம் கோழி இல்லை, கோழி இருந்தா கொடுக்கலாம், கோழி இல்லை.
இது மாறி கிடக்கு. செட்டிங்ஸே வராதே நமக்கு.
இந்தாங்க நீ
ம்.
பாப்பு
காய்கறி என்னாலும் கொடுக்கலாம், தக்காளி வெங்காயம்.
வா வாடா.
You think both of them are associate?
அப்படி ஏதாச்சும் பண்ணுங்க.
Why do?
இல்லை வருஷம் வருஷம் அந்த கோயிலுக்கு நைட்டு பிள்ளையார் வைக்கணும்.
Welcome, welcome, welcome Dinesh.
Thank you, thank you so
இடையில இருந்து ஒரு ஐயர்
சரி சரி சரி, அமைதி
much.
போன வருஷம்
Hi.
அமைதி அமைதி. பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு இது லாங்குவேஜ்ல வந்து லாக் ஆகி கிடக்கு.
ஆமா.
அப்லோட் பண்ண முடியலையே. லைக் டன் ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
Like ten சூப்பரா.
Thank you.
ஆ thank you, thank you, thank you so much. Hello friends, how are you?
Hello friend, how are you? Fine. How do you do?
<laughs>
லைட்டுன்னு வந்திருக்குது.
Like ten வந்திருக்கு.
இந்த கட்டில் படுக்க முடியாது.
டிரான்ஸ்லேஷன்
அம்மா மடியில உட்காந்து
இந்த நாடகம்
ஆகும்.
அத பாருடி.
ஆனால் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்திருக்குதே. ஹலோ.
சத்தம் போடாதன்னு சொல்லலாம், சத்தம் போடாத.
ஆமா.
மணி சத்தம் இது அடக்க சொல்லு.
ம்.
வணக்கம் நண்பா.
பேசிட்டு இருக்கா லைவ்.
ஓகே. ஆனால் ஏன் உனக்கு வந்திருக்கே கரெக்டா?
ம்.
Hello friends, how are you? உனக்கு வந்திருக்கு பாரு. வணக்கம் நண்பா, நலமான்னு சொல்லி வந்திருக்குது.
எனக்கு கரெக்ட்டா வந்திருக்கு. ஆமா.
ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குதே நமக்கு.
ம்.
ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடுது. ஹலோ ஃப்ரெண்டு, நலமா நண்பான்னு கேட்டிருக்க.
Hello friend.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் தினேஷ்.
நாங்க நலமா இருக்கோம். நீங்க நலமா இருக்கீங்களா?
ஆனால் எனக்கு வந்து லைவ்ல வந்து லாங்குவேஜ் மாறாமல் இருக்கு.
அப்படியே தாங்க.
இருங்க, நான் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். லைவுக்கு வரேன் இருங்க. எப்படி கட் பண்ணிட்டேன்.
கட் பண்ணிட்டீங்களா?